பார்க்குறவங்க சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் சி புரியலைங்க, ஏன்னா புரியலையே. புதுசாக சேனலுக்குள்ள வரவங்க சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் போட்டேன், thank you Seenu Rocky, thank you. எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நான்
சாப்பிட முடியல.
இந்த பக்கம் ஒட்டி வைக்கிறேன்னு.
கொண்டுட்டு வந்துட்டு டெய்லி வந்துட்டே இருந்தா.
வேலூர், ஓகே. என்ன ஒர்க் பண்ணுறீங்க சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன் நான். Super super Vellore.
எப்படி ஒட்டுதா?
ம் ஒட்டுக்கா.
சேரி சேரி. இல்ல அது இது கஷ்டமா இருக்குன்னு.
அது நார்மலாக வச்சு கஷ்டமாக தான் இருக்குது.
ஆ.
நார்மலாக வச்சா ஒட்டாது. ஒரு பத்து இருபது ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிட்டோம்னா அடுத்து எடுத்து அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு ஒட்டிகிட்டு இருக்கிறேன்.
சேரி சேரி.
சாப்பிட்டீங்களா?
ஏன் நீங்க சாப்பிடல?
அவங்க சாவியை கொண்டுட்டு போயிட்டாங்க, வெளியில் போயிருக்காங்க மிஷின் பார்க்குறதுக்கு.
ஆமா, வீடு இங்க தானே பக்கத்துல வந்துட்டீங்களா?
ஆமாம் அதான், இல்லைனா கூட நான் போயிருப்பேன். சாவி நானே எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன்.
ஆ.
அதனால சரி உட்காந்துருப்போன்னு உட்காந்துட்டு இல்லைன்னா போயிருப்பேன்.
சேரி. பையன் ஊர்ல இருக்கானா வந்துட்டானா?
ஆ பையன் ஊரில் தான் இருக்கிறான். ஆமாம். சாவியை நான் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேங்க. ம் என்ன பண்ணுறது, இப்போ நான் இங்கே கம்பெனியில் உட்காந்துருக்கேன். No camera, no I see you face. Okay hi, உங்கள் நேம் என்ன? விஜிதா. விஜிதா சிலுக்கு சாட்டை. பிரபாகரன் ஹாய்ங்க. என்ன ஜண்டை சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிட்லங்க, சாப்பிடல. Hi Prabhakaran, hi hi, welcome. மதிய வணக்கம். என்ன ஸ்டிக்கர் ஜாப்பா? சாவியை மறந்து ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்துட்டேன். அவங்க கொண்டுட்டு வெளியில் போயிட்டாங்க. என்கிட்ட இருந்த கீயை வீட்டிலே போட்டு வந்துட்டேன். ஸோ சாப்பிட போகாமல் உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். மதிய வணக்கம், லைக் பண்ணிட்டேன். Thank you Kalidasan. சாப்பிட்டீங்களா? ராஜன் வா ராஜன், சாப்பிட்டியா? எப்படி இருக்கிறீங்க? இதான் என்னோட ஒர்க்கு. எல்லாரும் கேட்டிங்களா என்ன ஒர்க்குன்னு? எப்படி கிழிச்சு ஒட்டுற ஒர்க்கு தான். புதுசாக பார்க்குறவங்க சேனலை உன் பின்னாடி ஒரு தாத்தா விஜயே சைட். ஓ என்னையா? அடிப்பாங்க அடிப்பாங்க நல்லா. தாலி செயினா? தெரிலங்க, நீங்களே கண்டுபிடிங்க. ஸ்வேதா பாபா அப்படிலாம் கேட்கக்கூடாது லைவ்ல, ஓகேவா? ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you சிலுக்கு சாட்டை. பாலா ஹாய்ங்க. காலையில் லைவுக்கு வந்தீங்கல்ல, welcome. சாப்பிட்டீங்களா பாலா? எப்படி இருக்கிறீங்க? புதுசாக சேனலுக்குள்ளே வரவங்களும் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன work best not worst? Any work best தான். ம் கரெக்டு தான். இதில் ஒட்டி வைக்கன்னு தெரியல, இடம் ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சு. கொஞ்ச நேரம் கேமரா ஆஃப் பண்ணிக்க, ஓகேவா? உங்கள் கம்பெனியில் எதுவும் கண்டிக்க மாட்டாங்களா? எதெல்லாம் அங்கே லஞ்ச் டைம் தானேங்க.
பாட்டை வேற போட்டு விட்ருவாங்க. சாவி இருந்துச்சுன்னா வீட்டுக்காவது போயிடுவேன். சாவி வேற இல்லைங்க. ஸோ அதனால் பேன் முடிச்சிட்ருக்கேன். முருகன் அண்ணா நன்றி அண்ணா. முருகன் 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 அண்ணா லைவ் இருக்கீங்களா? புதுசாக யாராவது சேனல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேர்ட்டி ஒன் பீப்புள்ஸ் பார்க்குறீங்க. நான் லைக் ஒருத்தரம் பண்ண மாட்டீங்க, பரவாயில்ல இருக்கட்டும். புரியவில்லை. Arumugam hi, good morning, good afternoon. என்ன வேலை பார்க்குறீங்க? Fusing work. Fusing இந்த டிஷர்ட்டில் சைஸ் லேபிள் அடிப்பாங்கள்ல, அந்த ஒர்க்குங்க. நாற்பத்தோரு பேர் பார்க்குறீங்க. புதுசாக சேனல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? வாழ்க்கை எதுவென்று தெரியவில்லை, வாழ்வை புரியவில்லை. வேலை கிடைக்குமா? நீங்கள் இந்த வேலைலாம் வேண்டாங்க, பெஸ்ட்டான ஒரு வேலை கிடைக்கும். வீரமணி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க வீரமணி ராகேஷ்? இந்த வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. ஹாய், சாப்பிட்டேன். ஹலோ ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் ஹாய், வணக்கம். உங்கள் நேம் சொல்ல முடியுமா? ஹலோ ஃப்ரெண்ட், புதுசாக சேனலுக்குள்ளே வரீங்கன்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு.